பிளாக்ல வந்து யானை கலர் மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் ஒர்க்கு. இதுக்கு எங்கள் கடையில் ஒவ்வொரு சேரீயுமே வந்து கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப நேர்த்தி ஒர்க்கு நல்லாயிருக்கும். அது எங்கள் கடையுடைய ஒரு ஸ்பெஷலு.
Welcome to வியாபார உலகம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
Welcome friends, இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா DURGANANDHINI TEX பற்றி தான் பார்த்துருக்குறோம். நம்ம ஆல்ரெடி வந்து இவங்களோட பதிவு வந்து நம்ம 3 பதிவுக்கு மேலே பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 5வது பதிவு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்க தவறாதீங்க, வந்து போன பதிவில் வந்து போய் பாருங்கள். அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களோட பதிவு லிங்க் எல்லாம் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஏதாவது விருப்பப்பட்டு சாரீஸ் டிசைன்ஸ் ஏதாவது கலெக்ஷன்ஸ் ஏதாவது வேணும்னாலும் இவங்க வாட்ஸ்அப் குரூப் மூலிமா லிங்க் ஆகி நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அதேமாரி பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா எங்கேனாலும் இவங்க வந்து பார்சல் சென்ட் பண்ணி விட்றாங்க. பார்சலோ கொரியரோ. இவங்களோட ஃபோன் நம்பரு, காண்டாக்ட் அட்ரஸ்ஸு எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணி பேசுங்க. இந்த பதிவுலேயும் நம்ம இவங்களோட டிசைன்ஸு என்னென்ன ரேட்டில் இருக்குது, என்னென்ன மாடலில் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த பதிவுலேயும் நம்ம எல்லாம் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, என்ன ஏதுன்னு விலாவரியாக சொல்கிறாரு. வாங்க போய் பார்க்கலாம்.
சாமுத்திரிக்கா சாஃப்ட் சில்கில் இது முன்ன காமிச்சது ஃபேன்சி மாடலு. மேலே வந்து ஜருகு புட்டாலாம் வராது. இதில் வந்து ஜருகு புட்டா ஒர்க் வரும். சின்ன புட்டாவும் அழகாக நேர்த்தியாக இருக்கும். இது வந்து மீனா ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஜருகையும் பாருங்கள், ஆஃப் லைன் ஜருகை, தமிழில் வந்து ஆப்பிள் ஜருகைன்னு சொல்லுவாங்க. ஜருகை வந்து பக்கா குவாலிட்டி. இது அது மேலே வந்து மீனா ஒர்க் பண்ணியிருப்போம். இதுக்கு பேர் மீனா ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஜருகு மேலே அழகான பார்டர் ஒர்க் பண்ணுறது. இது எம்ப்ராய்டிங் இல்லை, தறி மேனுவலே செய்கிறது. மேனுவல் செய்கிறனால இதில் காஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, இது வந்து உங்களுக்கு சேரீ வந்து மயில் பச்சை கலரு, முந்தானை வந்து மயில் கழுத்து கலரு. இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முந்தானை ப்ளவுஸ் பாருங்கள், முந்தானை பாருங்கள், இது முந்தானை ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு மயில் கழுத்து கலரில் வரும். மயில் கழுத்து கலரில் ப்ளவுஸு, சேரீ வந்து மயில் பச்சை கலரில். இந்த உள் சுற்று 6 மீட்டர் தவிர உங்களுக்கு புடவை ஃபுல்லாகவே டிசைன் வரும். இது சாமுத்திரிக்கா சாஃப்ட் சில்கில் இது ஒரு மாடல் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து குங்குமப்பூ கலர் இருக்குது.
மெஜந்தா இருக்குது. இந்த கலர்ஸ் நிறைய இருக்குது. டெமோவுக்காக ஒரு டைம் இல்லாதனால ஒரு 3 சாரீ மட்டும் காமிச்சிட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு காம்பினேஷன் அழகாக இருக்கும். மெஜந்தா கலர் முந்தான சாரீ வந்து பர்பிள் கலர் வந்து முந்தான சாரீ வந்து மெஜந்தா கலரு, டபுள் ஷேடு இந்த மாதிரி வரும். அதே போல் இந்த சாரீ பாருங்கள். இது சாரீ வந்து குங்குமப்பூ கலரு, முந்தானை வந்து பர்பிள் கலரு. ரொம்ப ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக அடிக்காமல் ஒரு மாதிரி சிம்பிளாக அழகாக இருக்கும். சிம்பிளாக கட்டணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி பர்பிள் காம்பினேஷன் டபுள் கலர் வரும். முந்தானையும் ப்ளவுஸும் முந்தானையும் டபுள் கலரில் வரும். சாரீ ஃப்ளவர் டிசைன், இந்த டிசைன் ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்கும். க்ரீன் கலர் பார்டர் வரும். முந்தானை உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. அதே போல் உங்களுக்கு வந்து உள் சுத்து அரை மீட்ரு போக புடவை ஃபுல்லாக ஒர்க் வரும். இதெல்லாம் 1000 பார்டர்னு சொல்லுவோம். டபுள் மிக்ஸ் ஒர்க்கில் தான் வந்து இந்த 1000 பார்டர் வந்து போட முடியும். இந்த பேப்பர் எடுத்துகிட்டா உங்களுக்கு வெயிட்லெஸ் தான். இது சாஃப்ட் சில்க் சாமுத்திரிகா புடவை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கிரேப் சில்க் கட்டுற மாதிரி இருக்கும். இது டெம்பருக்காக வந்து இந்த பேப்பர் வச்சுருக்கிறோம். பேப்பரை எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் புடவை. நீங்கள் பட்டு புடவைன்னா ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கும், ஒரு மாதிரி உங்களுக்கு எரிச்சலாக இருக்குன்னா அதெல்லாம் இப்போ கிடையாது. பாலிஸ்டர் தான் உங்களுக்கு சேலை சுருங்கும், பட்டு வந்து உங்களுக்கு சுருங்காது.
சொல்லுங்கள்.
இது கைத்தறி காட்டன் சாமுத்திரிகா, சாமுத்திரி காட்டன் ஹேண்ட்லூம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். உண்டான உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸு, ப்ளவுஸ் வந்து டிசைன் போட்டு வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸு புடவை ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வரும். டபுள் ஷேட் ஒர்க்கு. இதை நீங்கள் ரொம்ப ஒரு கிராண்டாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் கல்யாண விசேஷத்துக்கு அழகாக கட்டிட்டு போகலாம். டெய்லி யூஸுக்கு நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷனுக்கு அழகாக கட்டிக்கலாம். இது டிசைனர் ப்ளவுஸ். இது டிசைனர் ப்ளவுஸு. கைத்தறி சிலையே வந்து டபுள் மிஷின் பியூர் காட்டன் இது இந்த சாரீ. இது வந்து சிங்கிள் மிஷின், கீழே ஒரு புட்டா வந்து மேலே வரும்போது டபுள் மிஷின் ஒர்க்குன்னு சொல்லுவோம். இதில் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இளம்பிள்ளையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக எல்லோருமே யூடியூப் விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கள் 20-25 வருஷ கடைகள் இது வரைக்கும் விளம்பரம் கொடுக்காம நாங்கள் இருந்தோம். எல்லோரும் விளம்பரம் கொடுக்குறாங்கன்னா நாங்களும் யூடியூப் சேனல் கொடுக்குறோம். எங்கள் கடை வந்து ஃபேமஸான கடை. எங்களுக்கு கஸ்டமரு ஒரு 5000 6000 பேர் இருக்கிறாங்க. 25 வருஷம் உங்களுக்கு தெரியும் எந்தளவுக்கு மெட்டீரியல் இருக்கும் அப்படின்ட்டு. சரி, ரொம்ப எக்ஸலண்ட் நல்லாயிருக்கும். சில்க் காட்டன் நயன்தாரா செக்குடுன்னு சொல்லுவாங்க. இல்லை, சில்க் காட்டன் நயன்தாரா செக்குடில் இது எல்லாமே இந்த ஒர்க்கு ரொம்ப கிராண்டாக நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு ஒவ்வொரு சேரீயும் வந்து பருத்தி நூல் நான் ஆரம்பத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பருத்தி நூல் ஃபினிஷிங் பண்ணுது. சில்க் காட்டன் பாவு வந்து பட்டு கோட்டங்கிற சில்க்கு, நாடோட ஒரு நூல் வந்து ஒரிஜினல் பருத்தி நூல். இது உங்களுக்கு முந்தான, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து ஸ்டைப்பில் வந்து அழகாக இருக்கும். நயன்தாரா சில்க் காட்டன் உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் ஃபினிஷிங் வரும். ஏகப்பட்ட முன்னாடி சேரீ அழகாக இருக்கும். கலர் ஒவ்வொன்று வந்து எக்ஸ்போர்ட் கலர் தான், கலர் சாயம் போகாது. முந்தான உங்களுக்கு முடி போட்டே இருக்கும், ஒர்க்கு நல்லாயிருக்கும்.
இது உங்களுக்கு 20-25 கலர் இருக்குது. இந்த சேரீயோட விலை வந்து இது ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 650 ரூபா. ஒரிஜினல் பருத்தி நூல் நல்லா இருக்கும். இது கோட்டேஜ் பார்டரு சில்க் காட்டன் சொல்லுவாங்க. இது வந்து டபுள் மிஷின் ஒர்க்கு. முன்ன காமிச்சது உங்களுக்கு ஸ்மால் மிஷின் சின்ன பார்டர் காமிச்சிருந்தேன். இதே கொஞ்சம் பெரிய பார்டரு. சின்ன இதுக்கு உங்களுக்கு 50 ரூபா தான் வித்தியாசம். எங்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு சேரீ இந்த டிசைனை பொறுத்து தான் உங்களுக்கு அமௌண்ட் வாங்குவோம். கஸ்டமருக்கு வந்து உங்களுக்கு அதிக அமௌண்ட் நாங்கள் வாங்க மாட்டோம். ப்ரொடக்ஷனால் ஒரு சேரீக்கு எங்களுக்கு ஒரு 50 ரூபா 60 ரூபா லாபம் கிடைச்சா கொடுத்துருவோம். இது பாருங்கள், இது எல்லாமே ஒர்க் அழகாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும். இது பிஸ்தா ப்ளூன்னு சொல்லுவாங்க. முந்தான பல்லு, முந்தான பல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, முந்தான. இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் கண்டினியூ வரும். ரொம்ப நல்லா இருக்கும். ஃபினிஷிங் வந்து எங்கிட்ட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரிஜினல் சில்க் காட்டன் பருத்தி நூல் போட்டு ஓட்டுனது எங்கள் கடை சேலில் வந்து எங்கள் கடையில் வந்து ஒரிஜினல் பருத்தி நூல் தான் இருக்கும். பாலிஸ்டர் மிக்சிங்கு இந்த மாதிரி இருக்காது. பட்டும் பியூர் காட்டன் எங்கிட்ட அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஒரு காலேஜ் பொண்ணுங்களும் கட்டிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆஃபீஸ் யூஸுக்கு டெய்லி யூஸ் கட்டிக்க நல்லாயிருக்கும். இந்தாண்ணா சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்தாண்ணா உங்களுக்கு பிளாக் வந்து யானை கலர் மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் ஒர்க்கு. இதுக்கு எங்கள் கடையில் ஒவ்வொரு சேரீயுமே வந்து கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப நேர்த்தி ஒர்க்கு நல்லாயிருக்கும். அது எங்கள் கடையுடைய ஒரு ஸ்பெஷலு. இந்த நேவி ப்ளூ, இது வந்து பிளாக் கிடையாது, நேவி ப்ளூ. இந்தாண்ணா
அப்படியே இருங்க.
உங்களுக்கு வந்து contrast blouse, saree ஃபுல்லாகவே ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ரொம்ப இப்போ கரண்ட்டில் கான்ட்ராஸ்ட் பார்டர் போட்டது ரொம்ப ட்ரெண்டிங்கு, ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இந்த சேரீ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸு இந்த ஆனந்த ப்ளூவுக்கும் இந்த கான்ட்ராஸ்ட்டும் அவ்வளோ அழகு.
ஆமாம்.
இது பாருங்கள், மாம்பழ கலருக்கு ராணி ரோஸ். இது ஒர்க்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். 20-25 கலர் எங்களால் கொடுக்க முடியும். நம்ம சொந்த தயாரிப்புனால வருஷம் முழுசும் உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் செட் சாரி கட்டாலும் எங்களால் கொடுக்க முடியும். யூனிஃபார்ம் ஆர்டர் கட்டாலும் கொடுக்க முடியும் எங்களால். ஒரு பீஸ் 2 பீஸ் கட்டாலும் நாங்கள் உங்கள் இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு அனுப்பி வைப்போம். கொரியர் ஆன்லைன் விவரம் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு பாருங்கள், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் ஒர்க்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
இந்த டிசைன்ஸ் வந்து மல்டி கலர் சாமுத்திரிகான்னு சொல்லுவாங்க. 3 கலர் 3 கலர் சாமுத்திரிகா காட்டன் சொல்லுவாங்க. இந்த ஒர்க்கு ரொம்ப அழகாக கிராண்டாக இருக்கும். பாருங்க, இது வந்து முந்தான உங்களுக்கு முந்தான பட்டாளியோடு இருக்கும். ஜருகு ஜருகு வேலைப்பாடு பார்த்துருப்பீங்க. ஜருகு பதில் பட்டும் பியூர் காட்டனும் ஒர்க் பண்ணுனது. இது மல்டி கலர் சாமுத்திரிகா. இது முந்தான உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸு. டிசைனர் ப்ளவுஸ் வந்து சாரீ த்ரோட்டா சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன். இதில் ஒரு சாரீ ஓட்டுறதுக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஆகும். அவ்வளோ சிரமம் நேர்த்தி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஜருகை இல்லாமல் முழுக்க முழுக்க பட்டு. இந்த புட்டாவோட ஒர்க்கு வந்து பட்டு சாரி 4 கலர் 3 கலர் 4 கலர் இது தயார் பண்ணுவாங்க. இது வந்து ஒரிஜினல் பருத்தி நூல். இது வந்து உங்களுக்கு பட்டு. அதனால் நீங்கள் ஒரு ரொம்ப கூலாக ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எரிச்சலோ உறுத்தலோ இருக்காது. இன்னும் உங்களுக்கு டிசைன் நல்லா காமிக்கணும்னா பாருங்கள், சாரி ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வரும். நிறைய கலர்ஸ் உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்கள் சாரி பார்த்தீங்கன்னாவே ஒரு அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ காமிச்சிட்டு இருக்கிற ரகம் வந்து சாமுத்திரிகா காட்டனுங்க. எங்கள் கடையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எக்ஸ்ட்ரா நிறைய நீங்கள் கல்யாண ஃபங்க்ஷன் கட்டிக்கலாம் ஃபேன்சி சாரீஸு. நீங்கள் கிரேப் சில்க் எந்த அளவுக்கு கிராண்டாக கட்டுவீங்களோ அதை விட அழகாக ஒர்க் சாரீ கட்டுற மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். சாரீ ஃபுல்லாக ஒர்க்கு. 2020 சாமுத்திரிகான்னு இந்த ரகத்துக்கு பேர். 2020 சாமுத்திரிகா எங்கிட்ட 15 டிசைனுக்கு மேலே இருக்குது. இது வந்து முந்தான உங்களுக்கு ஜரிகை வேலைப்பாடு உன்னை காமிச்சிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? அந்த ஜரிகை வேலைப்பாடு இல்லாமல் முழுக்க முழுக்க த்ரெட் ஒர்க்கு, புட்டா எல்லாமே த்ரெட் ஒர்க்கு. சாரீ வந்து ஒரிஜினல் பருத்தி நூல்.
ஒரிஜினல் பருத்தி காட்டனால ஒட்டினது. இது முந்தான வந்து நாங்கள் டிசைன் எல்லாம் ப்ளைனாக கொடுத்துருக்குறோம். காரணம் நீங்கள் நெக்கு டிசைன் தைச்சிக்கிறதுக்காக. நீங்கள் நெக்கு டிசைன் அழகாக தைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நெக்கு ஸ்டைல் நீங்கள் தைச்சிக்கலாம். தைச்சிட்டா உங்களுக்கு அவ்வளோ அழகு. இது பாருங்க, இது வந்து ப்ளவுஸு 1 மீட்ரு. இந்த ஒரு ஜான் தவிர சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் ஃபினிஷிங் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிசைன். 2020 சாமுத்திரிக்கா காட்டன் இந்த ரகத்துக்கு பேர். இவ்வளோ எக்ஸலண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் டபுள் மிஸ்னு ஒர்க்கு சாமுத்திரிக்கா காட்டன் சொல்லுவாங்க. வேலைப்பாடு இவ்வளோ நேர்த்தியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், அதே போல் தான் இதுவும். ஒவ்வொரு ஒர்க்கும் உங்களுக்கு அவ்வளோ நேர்த்தி அழகாக இருக்கும். இது முந்தான பல்லு, உங்களுக்கு முந்தான பல்லு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இவ்வளோ கிராண்டாக ஒர்க் பண்ணியும் ப்ளவுஸ் வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் ப்ளைன் ஓட்டியிருப்போம். ஆனால் ஆல்ரெடி புட்டா சேலையில் வந்து உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் போட்டிருப்போம். இது ப்ளைனாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணிக்கிறதுக்காக. சீலை ரொம்ப கிராண்டாக இருக்கிறதுனால கிராண்டாக இருக்கிற சீலைக்கு நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணீங்களா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். அதனால தான் நாங்கள் ப்ளவுஸ் வந்து எந்த ஒரு டிசைனர் ப்ளவுஸ் போடாமல் உங்களுக்கு ப்ளைன் ஓட்டிக்கிறதுக்கு காரணம் அதுதான். பாருங்க, சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். முழுக்க முழுக்க இதெல்லாம் த்ரெட்டு. இந்த நேவி ப்ளூ வந்து ஒரிஜினல் பருத்தி நூல், பருத்தி காட்டன். இந்த ரகத்தோட பேர் வந்து 2020 சாமுத்திரிகா காட்டன்.
பேசுங்க.
இது ட்ரிபிள் செக் சில்வர் ஜரிகை சாமுத்திரி காட்டன். இது 3 மிஷினில் ஒர்க் பண்ணுறது. இதில் சில்வர் ஜரிகை இருக்குது, காப்பர் ஜரிகை இருக்குது, கோல்டு ஜரிகை இருக்குது. 3 விதமான ஒர்க் இருக்கும். இது 3 டிசைன்லையுமே இங்கே எது கிட்ட கலர் கொடுக்கும். இது பாருங்க, இது நேவி ப்ளூ, இதில் பிளாக் இருக்குது, நேவி ப்ளூ இருக்குது. நேவி ப்ளூ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். முந்தானை வந்து முழுக்க முழுக்க த்ரெட்டான ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கால் வந்து முந்தானை போட்டது. இது பக்கா ஃபேன்சி அழகாக இருக்கும். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு, இது த்ரெட்டாலேயோடி இருக்கும் பட்டு. இது புடவை ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வரும். ஆல் செல்ஃப் சாரீ ஃபுல்லாக ஒர்க்கு. ட்ரிபிள் செக் சாமுத்திரிக்கான்னு சொல்லுவாங்க இருக்குது. சாமுத்திரிக்கா காட்டன் ட்ரிபிள் செக் ஒர்க்கு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரிபிள் செக் சாமுத்திரிக்கா. இந்த பிங்க் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இது யார் கருப்பாக இருக்கிறவங்க, மாணவரோ சிகப்பு, யார் கட்டினா அழகாக இருக்கும். இதோடைய காம்பினேஷன் அப்படின்னு பாருங்கள். இது இங்கு ப்ளூ வந்து முந்தானை, 1 மீட்டர் முந்தானை ரெட்டால் ஓடி இருக்கும். அதே போல் டிசைனர் ப்ளவுஸ் உங்களுக்கு முந்தானை பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ப்ளவுஸு, ப்ளவுஸ் உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸு. இது உங்களுக்கு புடவை ஃபுல்லாகவே ஒர்க்கு நல்லா இருக்கும். ஒவ்வொரு சேலையுமே ப்ராசஸ் ஜான்சன் ஜான்சன் ப்ராசஸ்ஸு ரொம்ப நேர்த்தியாக நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணி தான் கொடுப்போம். ப்ராசஸ் பண்ணாமல் நாங்கள் எந்த ஒரு கஸ்டமருக்கும் சேரீ தர மாட்டோம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதோட போன பதிவோட லிங்க்கையும் வந்து நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அந்த லிங்க்கை போய் பாருங்கள். இவங்களோட தொடர்ச்சி எல்லாமே வந்து லைவாக வந்துட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அதேமாரி உங்களுக்கு ஒரு புடவை கூட வேணும்னாலும் இவங்க பார்சலோ கொரியரோ தாராளமாக பண்ணுறாங்க. இவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து இவங்கள்ட்ட ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை நீங்கள் தொடருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுபோல் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye.